மத்திய அரசின் ஓரவஞ்சனைகளை மீறி தமிழகத்தை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்வதாக முதலமைச்சர் mkstalin தெரிவித்துள்ளார். 2 நாள் சுற்றுப்பயணமாக சிவகங்கை மாவட்டத்துக்கு சென்ற முதலமைச்சர் mkstalin முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைத்ததோடு புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார். அப்போது சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலில் உள்ள வீரமங்கை வேலுநாச்சியார் நினைவிடம் அருகில் மருது சகோதரர்களுக்கு சிலை அமைக்கப்படுவதற்காக அடிக்கல் நாட்டினார். பின்னர் பயனாளிகளுக்கு அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கி பேசுகையில், சிவகங்கை மண்ணுக்கு வீரமும் புகழும் உண்டு, வீரமும் விவேகமும் விளைந்த மண்ணு சிவகங்கை, எல்லாருக்குமே எல்லாம் என்று பார்த்து பார்த்து திட்டங்களை செயல்படுத்தி வருகிறோம் என்றார்.
சிவகங்கை, திருப்பத்தூர், நெற்குப்பை, இளையாங்குடி, கல்லல், காளையார் கோயில் உள்ளிட்ட பகுதி மக்கள் பயனடையக்கூடிய வகையில் 616 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான காவேரி கூட்டு குடிநீர் திட்டம், சிவகங்கை மருத்துவக் கல்லூரி, 55 திருக்கோயில்களில் 14 கோடி ரூபாய் செலவில் திருப்பணி, இளையான்குடியில் சார்பதிவாளர் அலுவலகம், நீதிமன்ற கட்டடம், கருவூலம், ஆதிதிராவிட மாணவர்களுக்கான தங்கும் விடுதி, அரசு மருத்துவமனை விரிவாக்கம், இளையான்குடியில் புறவழிச்சாலை, சிவகங்கையில் ஒருங்கிணைந்த நீதிமன்றம், மாணவ மாணவியர் விடுதிகள், பள்ளி கட்டிடங்கள், அரசு மருத்துவமனை, ஆரம்ப சுகாதார நிலையங்கள், மதுரை தொண்டி தேசிய நெடுஞ்சாலை, சிவகங்கையில் புதிய நகராட்சி கட்டடம், மகளிர் கல்லூரி, கூட்டுறவு தொழிற்பயிற்சி கல்லூரின்னு இப்படி சொல்லிக் கொண்டிருந்தால் நாள் முழுக்க நான் வரிசைப்படுத்தி சொல்லிக்கிட்டே இருக்கணும். அது மட்டும் இல்லை, நம்ம திராவிட மாடல் அரசுல கடந்த 3.5 ஆண்டு காலத்தில் அறிவித்து செயல்படுத்தி இருக்கக்கூடிய திட்டங்கள் குறித்தும் நேற்று நான் காரைக்குடியில் ஆட்சியர் மற்றும் அரசு அதிகாரிகளோடு ஆய்வு செஞ்சேன். அந்த பணிகளை பட்டியலிட்டு சொல்லணும்னா, காவேரி ஆற்றை நீராதாரமாக கொண்டு 8 பேரூராட்சிகளுக்கும் 2452 ஊரக குடியிருப்புகளுக்கும் 3 நகராட்சிகளுக்கும் 1753 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெறும் கூட்டுக்குடிநீர் திட்ட பணிகள் விரைவில் நிறைவடைய போகுது.